வாழ்த்துக்கள். பல ஆண்டுகளுக்கு முன் கடைசி காப்பாளர் மர்மமான முறையில் காணாமல் போன பிறகு கைவிடப்பட்ட பிளாக் ராக் கலங்கரை விளக்கத்தின் இரவு காவலராக நீங்கள் நியமிக்கப்பட்டுள்ளீர்கள். உங்கள் வேலை நேரம் இரவு எட்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இங்கு உயிர் பிழைக்க நீங்கள் இந்த கலங்கரை விளக்கத்தின் விதிகளை பின்பற்ற வேண்டும். நள்ளிரவுக்கு முன் கலங்கரை விளக்கத்தின் முன்கதவை மூடவும். அது திறந்திருந்தால் கடலே ஆபத்தாகிவிடும். அதிகாலை இரண்டு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு ஒலிக்கும் எச்சரிக்கை ஒலியை புறக்கணிக்கவும். சில சமயங்களில் அது உங்கள் பெயரை கூப்பிடும். அதற்கு பதிலளிப்பது உங்களை குன்றுகளின் விளிம்பிற்கு இழுத்துச் செல்லும். நள்ளிரவு பன்னிரண்டு மணி அடித்த பிறகு மேல் தளத்திற்குச் செல்லும் சுழல் படிக்கட்டுகளை ஒருபோதும் நெருங்காதீர்கள். மர்ம நிழல்கள் அந்தப் படிகளில் உலவுகின்றன. மீறினால் நீங்களும் காணாமல் போய்விடுவீர்கள். தொலைவில் விளக்குகள் இல்லாத கப்பல் தோன்றினால் அதை கூப்பிடவோ அல்லது சைகை செய்யவோ வேண்டாம். அதிலிருந்து யாராவது உங்களை கூப்பிடலாம். ஒருபோதும் பதிலளிக்காதீர்கள். காப்பாளரின் பழைய அறைக்குள் நுழையாதீர்கள். முந்தைய காப்பாளர்கள் இன்னும் அங்கு உலவுகிறார்கள். அத்துமீறுபவர்களுக்காக காத்திருக்கிறார்கள். விளக்கு அறையில் உள்ள மணியை தவிர்க்கவும். அதை ஒலிப்பது கண்ணுக்குத் தெரியாத சக்திகளை எழுப்பிவிடும். பழைய குறிப்பேடுகளையோ அல்லது பத்திரிகைகளையோ ஒருபோதும் தொடாதீர்கள். அவற்றை உரக்கப் படிப்பது கலங்கரை விளக்கத்தின் கடந்தகால கொடூரங்களை உங்கள் மனதிற்குள் வரவழைக்கும். விளக்கு தொடர்ச்சியாக மூன்று முறை மின்னி அணைந்தால் உடனடியாக அசையாமல் நின்றுவிடுங்கள். நீங்கள் அசைந்தால் கலங்கரை விளக்கம் உங்களை கவனித்துவிடும். விடியற்காலையில் வெளியேறுவதற்கு முன் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக வெளியே அடியெடுத்து வையுங்கள். அவ்வாறு செய்யத் தவறினால் அது உங்களை என்றென்றைக்குமாக குன்றுகளுடன் பிணைத்துவிடும்.